ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 22, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். முதலில் உங்கள் இதயத்தை இறைவன் பால் கொண்ட பிரேமையால் நிரப்புங்கள். உங்கள் இதயம் ஒரு தொட்டி போன்றது, புலன்கள் குழாய்கள் போன்றவை. உங்கள் இதய தொட்டியை பிரேமையால் நிரப்பும் போது புலன்கள் எனும் குழாய்களின் வாயிலாக இனிமையான பிரேமையின் நீர் வெளிப்படும். உங்கள் இதயத்தின் உணர்வுகள் எப்படியோ செயல்களும் அப்படியே. உங்கள் இதயம் பிரேமையால் நிறைந்திருந்தால் உங்கள் செயல்கள் அனைத்தும் பிரேமையில் தோய்ந்திருக்கும். நீங்கள் கிணற்றில் ஒரு கல்லை எறிந்தால் அது கிணறு முழுவதும் அலைகளை உருவாக்கும். அதுபோல நல்ல அல்லது கெட்ட எண்ணம் எனும் கல்லை உங்கள் மனமாகிய ஏரியில் எறிந்தால் அதன் விளைவு உங்கள் உடலின் எல்லா அங்கங்களுக்கும் பரவும். உங்கள் மனதில் ஒரு கெட்ட எண்ணம் நுழைந்துவிட்டால் உங்கள் கண்கள் கெட்டதையே பார்க்கும், உங்கள் கைகள் கெட்ட செயல்களையே செய்யும், உங்கள் பேச்சு கெட்டதாக மாறும், உங்கள் காதுகள் கெட்டதையே கேட்கும், உங்கள் கால்கள் கெட்ட இடங்களுக்கு மட்டுமே நடந்து செல்லும். எண்ணங்களின் தாக்கம் உச்சி முதல் உள்ளங்கால் வரை உடல் முழுவதும் பரவும். இதயம் மிக முக்கியமானது. இதயம் தூய்மையாக இல்லாத போது வாழ்க்கை அர்த்தமற்றதாகிவிடும். தெய்வீக அருளுரை, ஜூலை 23, 1996. உங்கள் இதயத்திலிருந்து வெளிப்படும் தெய்வீக ஊற்று அமுதத்தை விட மேலானதாகும். உங்கள் இதயத்தின் இனிமை, மகத்துவம், சக்தி அத்தகையது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.